ஹாய் வணக்கம், நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்னைக்கு ஸ்ரீகாளி Learning Hub YouTube சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Google Earth Web 2025. So இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்டில் Google Earth Webல என்னெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, ஸோ அதை பற்றி அதை பயன்படுத்தி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய புதுமையான விஷயங்களை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச உடனே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கூகுள் சர்ச் என்ஜினில் என்ன பண்ணுங்கன்னா கூகுள் எர்த் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு ஒரு என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறமா எக்ஸ்ப்ளோர் கூகுள் எர்த் அப்படின்னு சொல்லி காட்டும். இந்த இடத்துல இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே earth.google.com இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஃபியூ செகண்ட்ஸில் உங்களுக்கு வந்து கூகுள் எர்த் லோடாக ஆரம்பிக்கும். லோட் ஆனதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து கெட் ஸ்டார்டட் அப்படின்னு சொல்லி ஒன்று காட்டும். ஸோ ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது அப்படி காட்டும், அடுத்த டைம் அந்த மாதிரி காட்டாது. அதனால் கெட் ஸ்டார்டட் இருந்துச்சுன்னா கெட் ஸ்டார்டட் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் நேரம் இதுக்குள்ளே வந்துடலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ முதல்ல நமக்கு விருப்பப்பட்ட ஒரு இடத்துக்கு நம்ம இதில் போகணும் அப்படின்னா இந்த இடத்துல சர்ச் கூகுள் எர்த் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் எந்த லொக்கேஷனுக்கு போகணுமோ அந்த லொக்கேஷனை நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னா நான் இங்கே திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். இதை டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அந்த லொக்கேஷனுக்கு உங்களுக்கு வந்து இம்மிடியேட்டாக வந்து அதை வந்து அவுட்லைனோட என்ன செய்யும், அந்த லொக்கேஷனை வந்து அது காட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடிய plus symbol and minus symbol use பண்ணி அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் ஸ்க்ரோல் ஆகிக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் 3D அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹெட்டிங் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன செய்யும், இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் சாய்வாகவும் பார்த்துக்க முடியும். ஸோ அப்போ நம்மளுக்கு எந்த லொக்கேஷனில் டேர்ன் பண்ணனாலும் நீங்கள் வந்து டேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த இதில் இருக்குது. ஸோ அதே மாதிரி இது நீங்கள் 2D 3Dன்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் 3D option click பண்ணும்போது தான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வியூ ஆகும். அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது உங்களுடைய அந்த டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இது வந்து 2D 3D option. இது தேவையில்லைன்னா திருப்பி நீங்கள் நார்மல் மோடு 2D அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு நீங்கள் போய்க்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து என்டர் ஸ்ட்ரீட் வியூ அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது என்ன அப்படின்னா நீங்கள் உதாரணத்துக்கு என்டர் ஸ்ட்ரீட் வியூ அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கொஞ்சம் பேக்கில் வந்துக்கோங்க. அப்படியே நீங்கள் மவுஸ் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் மைனஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மைனஸ் இந்த இடத்துல மைனஸ் சிம்பிள் யூஸ் பண்ணும்போது, அதாவது ஜூம் அவுட் அப்படின்னு சொல்கிறோம், இது ஜூம் இன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜூம் அவுட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி ப்ளூ கலர் லைன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து காட்டும். எந்த இடத்துலலாம் இந்த ப்ளூ கலர் லைன் இருக்கோ அந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டேரெக்டாகவே உங்களுக்கு வந்து அந்த லொக்கேஷனையே காட்டும். அது எப்படின்னா ஸ்ட்ரீட் வியூன்னு சொல்கிறோம். அது எப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த இடத்துல ஒரு இது காட்டிகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து டிஸ்மிஸ் அப்படின்னு இப்போதைக்கு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி தேவையில்லாத வர்றது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல என்ன செய்யணும், இப்போ அகெயின் என்டர் ஸ்ட்ரீட் வியூ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, இப்போ இந்த இடம் வேணும்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரீட் வியூ வந்து உங்களுக்கு வந்து காட்டும். ஓகேவா? ஸோ நான் அப்புறம் நம்ம எந்த லொக்கேஷனை கிளிக் பண்ணமோ அதோடைய ஸ்ட்ரீட் வியூவை வந்து அது காட்டும். இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல வந்து நீங்கள் ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த இருக்கு பாருங்கள், இந்த எக்ஸிட் ஸ்ட்ரீட் வியூ இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே, இந்த ஆரோ மார்க்கை ப்ரெஸ் பண்ணிங்கனாலே என்ன ஆகும்னா அந்த ஸ்ட்ரீட் வியூவில் வந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ஸோ அப்போ எந்த லொக்கேஷன் நீங்கள் இந்த ப்ளூ லைன்ஸ் எங்கெல்லாம் காட்டுதோ அந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த லொக்கேஷனுக்கு அது டேரெக்டாகவே அவங்க வந்து உங்களுக்கு போயிடும். ஓகேவா? இதுதான் வந்து இந்த ஸ்ட்ரீட் வியூ அப்படிங்கிற இந்த ஆப்ஷன். இதுலேருந்து வெளியே வரணும்னா அகெயின் இதை கிளிக் பண்ணணும். இது வந்து பேசிக்காக நான் வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்லித்தரதுனால நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்டேஜ். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னா show your location. In case வந்து ஷோ your location அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் எந்த இடத்துல ஒர்க் பண்ணுறீங்களோ, அதாவது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும்னா நமக்கு வந்து சிஸ்டம் வந்து அலோ this time அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, ஸோ நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்கோமோ அந்த லொக்கேஷனை வந்து அது வந்து காட்டும். ஸோ அப்போ இப்போதைக்கு அது தேவையில்லை. ஸோ நெவர் அலோ அப்படின்னு இப்போதைக்கு கொடுத்துக்கோங்க, அல்லது இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிங்கன்னா அதை மறைஞ்சிடும். ஸோ அது இப்போதைக்கு யூஸ் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது zoom it, zoom out, zoom out. அதுக்கப்புறம் வந்து இந்த 2D 3D option use பண்ணி பார்க்குறது, அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் வியூ யூஸ் பண்ணி பார்க்குறது. ஓகே, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது அதுக்கடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கீழே வந்து லேயர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த லேயர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா இங்கே வந்து க்ளீன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த க்ளீன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து இப்போ பாருங்கள், இதில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிறைய லொக்கேஷன்ஸை வந்து காட்டிகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன செய்யலை, அந்த லொக்கேஷன்ஸை வந்து காட்டலை. அப்போ நம்ம லேயர்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த பார்டர்ஸு, அதுக்கப்புறம் அந்த லொக்கேஷன் எல்லாத்தையுமே காட்டும். அண்டு எவ்ரி திங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து லொக்கேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து காட்டக்கூடியது தான் இந்த ஆப்ஷன். அது மட்டும் இல்லாமல் இந்த லேயர்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக நமக்கு எது எது தேவையோ அதை மட்டுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் அந்த இப்போ டேரெக்டாக என்ன பண்ணலாம்னா பாருங்கள், பார்டர்ஸ் அண்ட் லேபிள் எடுத்து விட்டிங்கன்னா போயிடும். அதே மாதிரி பிளேசஸ், இம்பார்ட்டன்ட் பிளேசஸ்லாம் எடுத்து விடணுமா, லேபிள் எடுத்து விடணுமா, ரோட்ஸ் எடுத்து விடணுமா. ஸோ அப்போ ஒவ்வொரு ஆப்ஷனையும் நீங்கள் என்ன செஞ்சுக்க முடியும்னா இதுலேருந்து நீங்கள் எடுத்து விட்டுக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்போது வந்து உங்களுக்கு எது எது தேவையோ அதை மட்டும் சூஸ் பண்ணிவிட்டு பண்ண முடியும். இல்லை அப்படின்னா எவ்ரி திங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து அது காட்டிடும். ஓகேவா? இதுதான் வந்து இந்த லேயர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து நிறைய எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இதிலே வந்து மேப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் மேப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா Satellite View இல்லாமல் டேரெக்டாக மேப்பை மட்டுமே எதாவது செய்யும், அது வந்து காட்டும். எதில் இருக்குன்னா அந்த லேயர்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கீழே பேஸ் மேப் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு கீழே உங்களுக்கு வந்து சேட்டலைட் மேப் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் சேட்டலைட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சேட்டலைட் மோடுக்கு அது போயிடும். ஸோ அது மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உள்ளே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம போக போக நம்ம நிறைய பார்க்கலாம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம என்ன முக்கியமானது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து இப்போது நான் வந்து ஒரு பர்டிகுலராக சில இடங்களை வந்து நான் சூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த இடங்களை வந்து எப்படி நம்ம டெம்பரவரியாக ஒரு இடத்துல நம்ம சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இதில் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷன் போய்க்கோங்க. இதில் நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த நியூ ப்ராஜெக்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை ஃபஸ்ட் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரியேட்டிங் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். இதில் இந்த பட்டனை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து ஒரு ப்ராஜெக்ட் உருவாகியாச்சு. இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா அன்டைட்டில்டு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ இந்த இடத்துல நான் வந்து என்ன செய்கிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து கழுகுமலை அப்படின்னு சொல்லி ஒரு லொக்கேஷனுக்கு போக போகிறேன். ஸோ அதில் அங்கே இருக்கக்கூடிய பிளேசஸ்லாம் நான் வந்து மார்க் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ கழுகுமலை அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு வெளியே இந்த மாதிரி கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன செஞ்சுன்னா அது வந்து சேவ்டு டு கூகுள் டிரைவ் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த லொக்கேஷனுக்கு நான் உங்களுக்கு வந்து போகிறேன். இப்போ நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து கழுகுமலை அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து கழுகுமலை அப்படிங்கிற இந்த லொக்கேஷனுக்கு நம்ம வந்து போயாச்சு. சரி, இப்போ அடுத்து என்ன செய்யணும்னா இந்த இடத்துல அந்த கழுகுமலை பற்றி ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் வந்து காட்டும். ஸோ இது தேவையில்லைன்னா நீங்கள் ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போது நான் வந்து என்ன செய்கிறேன்னா முதல் ஸ்டெப்பு என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளஸ் அப்படின்னு சாரி இந்த இடத்துல ஆடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஆட் ஃபோல்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ நம்ம இதை பற்றி இப்போ பின்னாடி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆட் Placemark அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து இந்த இடத்துல ஒரு பிளேஸ், இப்போ உதாரணத்துக்கு கழுகுமலை வெட்டுவான் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. ஸோ அப்போ என்ன செய்கிறோம்னா இந்த இடத்துல ஆட் Placemark அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்குறோம். கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறமா என்ன ஆகும்னா என்ன காட்டுது, click on the map to drop the place mark. So இப்போ எந்த இடத்துல உங்களுக்கு மார்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல நான் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா இந்த இடத்துல அன்டைட்டில்டு Placemark அப்படின்னு சொல்லி காட்டும். இந்த இடத்துல என்ன பண்ணுங்கன்னா இதுக்கு இதோடைய நேமை நீங்கள் டேரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. வெட்டுவான் கோவில் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணிவிட்டு இந்த ஐகானோட சைஸ் ஏதாவது நீங்கள் மாற்றணும்னா நீங்கள் மாற்றிக்க முடியும். ஸோ கலர்ஸை சேஞ்ச் பண்ணலாம்னு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ பார்த்தீங்களா அந்த ஐகானோடைய கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இதுக்கு தான் இந்த பட்டன் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் ஏதாவது டிஸ்கிரிப்ஷன் இந்த இடத்துல கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் டேரெக்டாகவே என்ன செஞ்சுக்க முடியும், இந்த வெட்டுவான் கோயிலை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் இங்கே கொடுத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு HTML தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் HTML click பண்ணிவிட்டு இந்த HTML கோடையும் நீங்கள் என்ன செஞ்சிக்க முடியும், இதில் வந்து நீங்கள் அது யூஸ் பண்ணி சில இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் உள்ளே கொடுத்துக்க முடியும். ஸோ எனக்கு HTML தெரியாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டேரெக்டாகவே இந்த ரிச் டெக்ஸ்ட் எடிட்டரில் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது இன்ஃபர்மேஷன், முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் டைப் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் டைப் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்குள்ளே ஸோ கோடை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம், அல்லது டேரெக்டாக டைப் பண்ணாலும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம். ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் இந்த இடத்துல க்ளோஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ க்ளோஸ் கொடுத்த உடனே என்ன ஆகும்னா அந்த ஒரு லொக்கேஷன் வந்து வெட்டுவான் கோயில் அப்படின்னு சொல்லி லோட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஆட் Placemark அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ அடுத்து இன்னொரு லொக்கேஷன் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு வந்து சமணர் படுகை அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதே மாதிரி என்ன பண்ணுறேன், ஆட் Placemark அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இந்த லொக்கேஷனை ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே என்ன செய்கிறேன்னா சமணர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறேன்னா இதில் வந்து சமணர் பள்ளின்னு சொல்லுவாங்க. ஸோ சமணர் பள்ளி அப்படின்னு சொல்லி போட்டுட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அதே சேம் ஸ்டெப் தான். ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் கொடுக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். இதுக்கு நீங்கள் வேறு கலர் ஏதாவது கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் கொடுத்துக்கலாம். சரியா? கொடுத்துட்டு அகெயின் இதை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட பிளேஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த Placemark use பண்ணிவிட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக என்ன செஞ்சுக்கலாம், இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து இங்கே ஒரு அடுத்து இன்னொரு லொக்கேஷனையும் நான் வந்து என்ன செய்கிறேன், நான் வந்து ஆட் பண்ணுறேன். இங்கே அதே மாதிரி என்ன செய்கிறேன், ஒரு Placemark கொடுக்குறேன். அகெயின் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து டெம்பிள் பாண்ட். சரியா? ஒரு சின்ன குளம் இருக்குது. ஸோ அப்போ டெம்பிள் பாண்ட் அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செய்கிறேன், நான் வந்து இதை நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். இதுக்கு ஒரு வேறு கலர் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலர்ஸை வந்து இதை தவிர கஸ்டம் கலர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்க முடியும், நீங்கள் வந்து கொடுத்துக்க முடியும். அகெயின் இதை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் வந்து ஒரு லொக்கேஷனை வந்து நான் வந்து அளக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிம்பிளாக இங்கே பாருங்கள், இப்போ அந்த ஆம்பலூரணின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் நான் ஒரு லொக்கேஷனை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட் பாத் ஆர் பாலிகான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் சிம்பிளாக இதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் எப்படின்ட்டு. இதில் ஆட் பாத் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஸ்டார்டிங் பொசிஷன், அகெயின் இதில் ஒரு கிளிக்கு, அகெயின் இதில் ஒரு கிளிக்கு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு கிளிக்கு, அதுக்கப்புறம் கரெக்டாக இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா அதுவே என்ன செஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்காக ஜாயிண்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் அதோடைய ஏரியா என்ன, அதோடைய பெரிமீட்டர் என்ன, ஸோ அது எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் காட்டும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் மீட்டரில் வேணுமா அல்லது ஸ்கொயர் கிலோமீட்டரில் வேணுமா, ஸோ அது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உள்ளே காட்டும். ஸோ உங்களுக்கு எதில் தேவையோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது இப்போ இந்த ஏரியாவை நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா இதில் சேவ் டு ப்ராஜெக்ட் விருப்பப்பட்டால் சேவ் டு ப்ராஜெக்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும்னா உங்களுக்கு அதே மாதிரி இன்னொரு லொக்கேஷன் இந்த இடத்துல ஆட் ஆகும். இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா நான் வந்து ஆம்பல் ஊரணி அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறேன், நான் வந்து ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு இந்த அவுட்லைனுக்கு ஒரு கலரை கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபில் உள்ள ஏதாவது கலர் ஃபில் பண்ணால் இருந்தால் நீங்கள் டேரெக்டாகவே என்ன செஞ்சுக்க முடியும், இந்த மாதிரி லைட் கலராக உங்களுக்கு வந்து என்ன செஞ்சுக்க முடியும், அதில் வந்து ஃபில் பண்ணிக்கவும் முடியும். ஓகே, கொடுத்துட்டு என்ன செய்யுங்க, இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி ஒன் பை ஒன்னாக என்ன செஞ்சுக்கணும். அதேமாதிரி இன்னொரு லொக்கேஷனையும் உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காட்டுறேன். ஆட் பாத்து சாம்பிளுக்கு வந்து ஒரு லைன், ஒரு பர்டிகுலராக ஒரு லைனை மட்டும் நம்ம சூஸ் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஆட் பாத்தை கிளிக் பண்ணுறோம். இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள், அகெயின் இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். சரியா? கிளிக் பண்ணிவிட்டு அகெயின் அதே இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ இதை வந்து என்ன செய்யலாம், நீங்கள் வந்து இதோட இப்படி ஒரே லைனாக போட்டிங்கன்னா என்ன ஆகும், இங்கே வந்து லென்த் அப்படின்னு தான் காட்டும். ஸோ இதே நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு ஏதாவது நேமில் நீங்கள் சேவ் பண்ணுறதா இருந்தால் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிவகாசி ரோட் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு ஜஸ்ட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு லொக்கேஷனாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இதில் வர முடியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் மெஷர் டிஸ்டன்ஸ் அண்ட் ஏரியா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா இதே சேம் தான். மெஷர் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு குறிப்பிட்ட இடத்த நீங்கள் அளக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிக்கோங்க, இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணும்போது என்ன செய்யணும், ஸோ அதே சேம் தான், பாலிகான் மெத்தட் தான். பட் என்னென்னா நீங்கள் வந்து லென்த்தை வந்து நீங்கள் செஞ்சுக்க முடியும், நீங்கள் வந்து அளந்துக்க முடியும். ஸோ பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக இங்கே எவ்வளோ லென்த் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டே வரும். ஸோ ஒன்ஸ் ஏதாவது ஒரு லொக்கேஷனில் நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், அது வந்து க்ளோஸ் ஆகிடும். விருப்பப்பட்டால் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ சேம் ஸ்டெப் தான். ஸோ அதுக்கடுத்து என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல ஆக்டிவேட் ஹிஸ்டாரிக்கல் இமேஜரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதோடைய மெத்தட் என்னென்னா நீங்கள் ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஸோ இதே லொக்கேஷன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து இந்த இடத்துல ஒரு நம்ம இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனை காட்டுறோம். இங்கே வந்து 2023 அந்த லொக்கேஷன் வந்து எப்படி இருந்துச்சு, ஓகேவா, 2021 அந்த இடம் எப்படி இருந்தது, ஸோ 2017 எப்படி இருந்தது, ஸோ அந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ். அதே மாதிரி இந்த இடத்துல உள்ள இந்த பட்டனை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சில முக்கியமான, அதாவது அங்கே இமேஜஸ் வந்து கேப்சர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதில் காட்டும், இல்லைன்னா என்ன செய்யாது, வியூ ஆகாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா டைம்லையுமே 2017 கிளிக் பண்ணால் அதோடைய பொசிஷனை காட்டுமா அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. ஓகேவா? சரி, இப்போ இந்த வந்து என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறதா இருந்தால் அப்படியே என்ன செஞ்சுக்கணும், இதில் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அல்லது இந்த லொக்கேஷனை ஏதாவது நீங்கள் சேவ் பண்ணுறதா இருந்தாலும் சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆட் பாத் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆட் Placemark அப்படின்னு கொடுத்துட்டு இந்த இடத்த கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்கிறேன், நான் வந்து ஆம்பல் ஊரணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறேன், நான் வந்து ஜஸ்ட்டு நான் வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். Placemark அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செஞ்சுக்கோங்க, ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் சாம்பிளுக்கு வந்து நான் வந்து சில டேட்டாவை ஆட் பண்ணி பார்த்துருக்கேன். இதே மாதிரி உங்களுடைய ஊரை டைப் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, அதே மாதிரி நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் சேவ் பண்ணியாச்சு. இப்போ இதை வச்சு நம்ம என்ன சார் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதான் இப்போ அதை தான் முக்கியமாக நம்ம கவனிக்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இங்கேயே ஒரு ஆப்ஷன் இருக்கும், மெனு பாரை ஹைட் பண்ணுறதா இருந்தால் ஹைட் பண்ணிக்கலாம், ஷோ பண்ணால் ஷோ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதை நீங்கள் வந்து நீங்கள் மெனு பார் திருப்பி வேணும்னா இந்த இடத்துல மெனு பாருங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கேயே ஃபைலில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூ ஆல் ப்ராஜெக்ட், இந்த மாதிரி இன்னொரு ப்ராஜெக்ட் உருவாக்கினாலும் நீங்கள் நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்க முடியும். நெக்ஸ்ட்டு இதில் என்ன அப்படின்னா, இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
சாரி, இதில் வந்து ஸ்லைட் ஷோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை சொல்ல தான் வந்தேன். இப்போ இந்த இடத்துல ஸ்லைட் ஷோ அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம இது வரைக்கும் நம்ம என்னென்ன இதெல்லாம் நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணமோ அது எல்லாத்தையுமே இது காட்டும். இப்போ பாருங்கள், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டேபிளாக இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு எந்த இடம், அடுத்து ஸோ நம்ம சூஸ் பண்ண அந்த இடத்த எல்லாத்தையுமே அது ஒன் பை ஒன்னாக என்ன செய்யும், அது வந்து உங்களுக்கு வந்து காட்டிடும். ஸோ நம்ம இல்லை எதெல்லாம் Placemark பண்ணோம், எதெல்லாம் நம்ம ஆட் பண்ணமோ ஸோ அது எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே அது காட்டும். இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எதெல்லாம் சூஸ் பண்ணியிருக்கிறோமோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே அது வந்து காட்டும். இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா இதே சேம் லாஜிக் தான், இந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு பின்னாடி வந்துக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து லொக்கேஷன்ஸை வந்து ஆட் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோ மோர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸ் KML file அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ எக்ஸ்போர்ட்டர்ஸ் KML file அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய நம்ம செலக்ட் பண்ண அந்த லொக்கேஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து லேட்டிடியூட் லாங்கிடியூட் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு காட்டும். ஸோ அப்போ வந்து ஏன்னா எதுக்காக அப்படின்னா சமணர் பள்ளி அப்படிங்கிறது வந்து எந்த லேட்டிடியூட் லாங்கிடியூட்டில் இருக்குது, வெட்டுவான் கோயில் எந்த இடத்துல இருக்குது. ஸோ அப்போ நம்ம செலக்ட் பண்ண அந்த ஒவ்வொரு ஏரியாவுடைய ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து அந்த லேட்டிடியூட்டில் இருக்கும், அந்த KML ஃபைலில் இருக்கும். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த ஷோ இன் ஃபோல்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு வந்து எடிட் வித் ஒன்று நோட் பேட் இருந்துச்சுன்னா டேரெக்டாகவே என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் வந்து நோட் பேடை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து டேரெக்டாகவே என்ன செய்கிறேன், நான் வந்து நோட் பேடை டைப் பண்ணிட்டுறேன், ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபைலில் போங்க, இப்போ ஓப்பன் கொடுங்க, இப்போ டவுன்லோட்ஸில் போய்க்கோங்க. ஸோ டவுன்லோட்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கிற அந்த ஃபைலில் இங்கே வந்து ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கணும். இதில் கழுகுமலை அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கணும். ஜஸ்ட் ஓப்பன் கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்குள்ளே நம்ம இது வரைக்கும் நம்ம என்னென்னலாம் இடத்த சூஸ் பண்ணமோ அதோடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும். நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் என்னென்ன வந்து பாருங்கள், லாங்கிடியூட் அண்டு லேட்டிடியூட் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே ஆட் ஆகிருக்கும். ஸோ இதை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ ப்ரோக்ராமிங்கில் வேறு ஏதாவது நீங்கள் இதை பயன்படுத்தி நீங்கள் ப்ரோக்ராமிங் தெரிஞ்சதுன்னா ஸோ இதை வச்சு மற்ற வேறு தகவல்களை நம்ம இதிலிருந்து எடுக்க முடியும். ஸோ அந்த வரைக்கும் நம்ம போக வேண்டாம். ஸோ இப்போதைக்கு வந்து எப்படி KML ஃபைலாக, ஆனால் இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக KML ஃபைலாக நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ மொத்தமாக தான் என்ன செய்ய முடியும், நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Google Earth அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு அப்ளிகேஷனே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இடத்தையுமே தனித்தனி KML ஃபைலாக ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அது எப்படி பண்ணுறதுங்கிறதையும் நான் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து இதில் ஃபைலில் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த நியூ ப்ராஜெக்ட் கொடுத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற ப்ராஜெக்ட் மறைஞ்சு புதுசாக வேறு ஒரு இடத்த நம்ம வந்து என்ன செஞ்சுக்க முடியும், இதில் வந்து நம்ம வந்து மூவ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ சங்கரன் கோயில் அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். ஸோ அங்கே அதே மாதிரி என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வேறு ஏதாவது அதே மாதிரி ஒரு பிளேஸை வந்து மார்க் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ உதாரணத்துக்கு என்ன பண்ணுறோம், ஆட் Placemark கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த இடத்துல என்ன செய்கிறேன், நான் வந்து ஜஸ்ட் இதில் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ண உடனே அதேமாதிரி ஏற்கனவே சொன்னது தான். ஸோ டெம்பிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, ஸோ எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இந்த அன்டைட்டிலுங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து நான் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம என்ன நேம் வைக்கிறோமோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து ஃபைலில் போயிட்டு நீங்கள் வியூ ஆல் ப்ராஜெக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஏற்கனவே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கிற ஸோ அந்த கழுகுமலை அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் அடுத்து சங்கரன்கோவில் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ எந்த அப்ளிகேஷன்ஸ்க்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கனாலே அந்த லொக்கேஷனுக்கு போயிடும். அகெயின் ஃபைலில் போங்க, வியூ ஆல் ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணுங்கள். சங்கரன்கோவில் போகிறதா இருந்தால் சங்கரன்கோவில் போய்க்கோங்க. ஸோ இதுதான் இதோடைய பெரிய பெனிஃபிட்டு. ஓகே, இப்போ இதில் இருந்து நம்ம வந்து டேரெக்டாகவே நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். வேறு யாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் இதை ஷேர் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து Google Earth Web use பண்ணி எப்படி வந்து நம்ம வந்து லொக்கேஷன் பார்க்குறது, ஸோ அப்படி பார்த்து எல்லா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.